Hello friends, welcome to Local Engineer A to Z. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மல்லிகா டாக்டர் மண்டபத்துக்குள்ள வந்துட்டாங்க. அவங்கள வந்து கார்த்திக் கூட்டு போய் ஒரு ரூம்ல உட்கார வச்சு ரேவதியை வர சொல்லியிருக்காங்க. அதே டைம்ல மல்லிகா சாரி மகேஷையும் மாயாவையும் அதே ரூமுக்குள்ள வர சொல்லியிருக்காங்க. டாக்டர் மல்லிகாவை பார்த்தோன்னே மகேஷும் மாயாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இவங்கள வர வச்சிருக்காங்க, இவன் நமக்கு எல்லா விஷயமும் இவனுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் மல்லிகா வந்து அவங்க தெரியாத மாதிரியே நடந்துக்கிறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி இந்த விஷயம் யாருக்குமே தெரியாத மாதிரி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கொடுத்த சத்தியத்துக்காக ரேவதி கிட்ட அவங்க எந்த உண்மையும் சொல்லாம விட்டுருக்காங்க. அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த நேரமே கல்யாணம் நின்றுருக்கும். ஆனா சாமுண்டீஸ்வரியோட பிளான் படி கடைசி நேரத்துல கல்யாணம் நின்று கார்த்திகோட கழுத்துல ரேவதியோட கழுத்துல கார்த்திக் தான் தாலி கட்டணும் அப்படிங்கிறது தான் சாமுண்டீஸ்வரியோட பிளான். இதை வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட கார்த்திக் எல்லாம் தெரிய வருதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப இவங்களும் கல்யாணத்தை நிறுத்திட்டு தான் பிளான் பண்றாங்க, அப்ப நமக்கு ஏத்த மாப்பிள்ள கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லிட்டாங்க. கார்த்திக் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டுவாரா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.